வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு பாட புத்தகங்கள், நோட்டுகள், பள்ளி சீருடைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டன. முதல் நாளில் பாடங்கள் எதுவும் நடத்தப்படாது, புத்தகங்களும் சீருடைகளும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு ஆண்டு இறுதித் தேர்வு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்றது. இதனையடுத்து கோடை விடுமுறையாக சுமார் 40 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்திருந்தது. இதன் காரணமாக மாணவர்கள் பெற்றோருடன் சுற்றுலாவிற்கு தாத்தா பாட்டி வீட்டிற்கும் பயணம் செய்தனர். இந்த நிலையில் வெயிலின் தாக்கம் ஜூன் மாதம் மேலும் அதிகரிக்கக்கூடும், பள்ளிகள் திறப்பு மேலும் ஒரு வாரம் வரை தள்ளிப்போகும் என்று மாணவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கிய காரணத்தால் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறைந்தது. இதனால் திட்டமிட்டபடி பள்ளிகள் ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை குஷியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி இன்று முதல் நாள் எந்தவித பாடமும் நடத்தப்படாது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் மாணவர்களுக்கு இன்று காலை பாட வேளைகள் தொடங்கியதும் பாட புத்தகங்கள், சீருடைகள் வழங்கும் பணி தொடங்கியது. நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து பள்ளிகளிலும் இன்று மாணவ மாணவியர்களுக்கு பாட புத்தகங்கள், நோட்டுகள், பள்ளி சீருடைகள் வழங்கப்படுகின்றன. இன்று காலை 11 மணி அளவில் உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு பாட புத்தகங்கள், நோட்டுகள், பள்ளி சீருடைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீரு ஐயாப்பா அவர்கள் வழங்கினார்.
Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.